வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நம்ம நிஃப்டி போன வாரம் என்ன நடந்திருக்கு, பேங்க் நிஃப்டி போன வாரத்தில் என்ன நடந்திருக்கு, மிட் கேப் 50ல் என்ன நடந்திருக்கு, ஸ்மால் கேப் 250ல் என்ன நடந்திருக்குன்றதை இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இண்டைசஸ் பொறுத்தளவு இந்த 4 இண்டைசஸை கொஞ்சம் டீப்பாக பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்மால் கேப்லேருந்து போயிடுவோம், ரிவர்ஸ் சைட்லேருந்து போவோம். Because market கொஞ்சம் ஃப்ரைடே வந்து நல்லாவே புல்லிஷ்னஸ் வந்து காமிச்சிருக்கு மார்க்கெட் டெஃபினட்டாக. ஸோ கம்மிங் வீக் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் படி மார்க்கெட் கொஞ்சம் புல்லிஸாக இருக்குன்றது ஒரு அபிமானம். Because of lot of டேட்டாஸை நம்ம மேட்ச் பண்ணியும் டெக்னிக்கல்ஸை மேட்ச் பண்ணியும் தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. அண்ட் ஸ்மால் கேப் 250 பொறுத்த அளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது 17,015, 17,015 ரூபாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. ரெசிஸ்டன்சஸ் எங்கே வரைக்கும் போகலாம் ஃபஸ்ட்டு? ஸோ இது நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே the first 1 or 2 days அதுக்காக தான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் எவ்ரி டே டேட்டாஸ் சேஞ்ச் ஆகும். டேட்டாஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு பொறுத்து நம்ம வந்து நம்மளோட ட்ரெண்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இப்போ லாஸ்ட் வீக் நான் சொல்லும்போது market is in bearish mode அப்படின்னு சொல்லியிருந்தேன் டெஃபினட்டாக. பட் ஆன் ஃப்ரைடே நம்ம வந்து புல்லிஷ் மோடுக்கு சேஞ்ச் ஆயாச்சு. Because of the data indicate பண்ணுறதை வச்சு நம்ம ரீட் பண்ணும்போது ஃப்ரைடே அன்னைக்கு கன்ஃபர்ம்டு பை சிக்னல் வந்ததால் ஃப்ரைடே வந்து நம்ம டேட்டாவை பார்த்துட்டு புல்லிஸாக சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்றதால தான் வந்து வரும் வாரத்தில் இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்மால் கேப் மிட் கேப் எல்லாமே வந்து ரிவர்சல் கொடுத்துருக்கு அப்படின்றது தான் வந்து ஜென்ரல் டாபிக். அதே மாதிரி நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இண்டைசஸ் பொறுத்தளவுக்கு மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போதும் சரி, பேங்க் நிஃப்டி தான் முதல்ல வந்து கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ரிவர்சல் ஆகும்போதும் ஃபஸ்ட்டு பேங்க் நிஃப்டி தான் ரிவர்சல் ஆகும். அதையும் நான் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறேன். ஸோ ஸ்மால் கேப் பொறுத்த அளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது 17,015, resistances are 17,300 and 17,500, supports at 16,700. So 16,700 base form பண்ணிவிட்டு 17,000ல் போய் க்ளோஸ் ஆயிருக்கு. So 17,300 to 17,500 there is a huge probability. So coming டேஸில் வந்து கொஞ்சம் நல்ல small and mid cap company, Nifty 50 companies, bank indices எல்லாமே கொஞ்சம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் கரெக்டாக. மிட் கேப் 50 பொறுத்தளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது 21,400, resistances are 21,600, 21,800, supports at 20,900. So supports வந்து நல்லா 20,900 நல்லா சப்போர்ட் எடுத்துகிட்டு 21,400 போயிருக்கு.
ரெசிஸ்டன்சஸ்னு பார்க்கும்போது 21,600 to 21,800 இதுக்கு வந்து ப்ராபபிலிட்டி இருக்குது ஆன் மிட் கேப் இண்டைசஸில். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது தான் வந்து நிஃப்டி. நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கிறது 24,894.25. And expected targets அப்படின்னு பார்க்கும்போது 25,000 and 25,100. நான் சொல்கிறது எல்லாமே வந்து மண்டே, டியூஸ்டே அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ப்ராபபிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டேட்டாஸ் சேஞ்ச் ஆனால் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க தெரியணும். அப்போ மட்டும்தான் வந்து நம்ம வந்து இண்டெக்ஸை வந்து அனலைஸ் பண்ண முடியுன்றது என்னோட இந்த இடத்துல நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஏன்னா நம்ம சொல்லிட்டோன்னு நெக்ஸ்ட் வீக் கம்ப்ளீட் புல்லிஸும் கிடையாது. எப்போவுமே டேட்டாஸ் சேஞ்ச் ஆகிறத பொறுத்து நம்ம வந்து ட்ரெண்டை வந்து சேஞ்ச் பண்ண தெரிஞ்சுக்கணும். And supports are 24,800 to 24,700 அப்படின்னும் போது worst support is 24,700. So இந்த 24,700க்கு கீழே மார்க்கெட் விழுந்தால் மட்டும்தான் வந்து மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ஜோனுக்கு போகும். Otherwise market will try to reach 25,000 and 25,100 levels in coming week அப்படின்றது பார்த்துக்கலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை இது ஆக்சுவலி நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்தது, நிஃப்டி கன்ஃபர்மேஷன் கொடுத்தது தேர்டு, அதாவது ஃப்ரைடே தான் நிஃப்டி வந்து கன்ஃபர்ம்டாக வந்து மார்க்கெட் புல்லிஸ் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. பட் பேங்க் நிஃப்டி 1ஆம் தேதியே வந்து இண்டிகேட் பண்ணியாச்சு in charts as well as datas. அப்படி பார்க்கும்போது ப்ரைவேட் பேங்கிங்லாம் அண்ட் பிஎஸ்யூ பேங்கிங் இதெல்லாம் வந்து 1ஆம் தேதியே பர்ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ அதையும் நம்ம பாயிண்டில் வைக்கணும். Because bank Nifty தான் முதல்ல வந்து ட்ரெண்ட் விழும்போதும் ஃபஸ்ட்டு கீழே விழும் அண்ட் ரிவர்சல் ஆகும் போதும் அதுதான் ஃபஸ்ட்டு மேலே போகுன்றதுக்கு இதுதான் இண்டிகேஷன். ஸோ 1ஆம் தேதியே பேங்க் நிஃப்டி பொறுத்தளவு ரிவர்சல் கொடுத்தாச்சு. ஸோ ஸ்பாட் க்ளோஸ் ஆகிருக்கிறது 55,589.25ல க்ளோஸ் ஆகிருக்கு. Expected targets are 55,900 and 56,200. இந்த மாதிரி there is a huge probability to move 55,900 to 56,200க்கு probabilities are more. So இதையும் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். ஸோ இண்டைசஸ் பொறுத்தளவுக்கு all indices except Nifty IT. Nifty IT ரொம்ப ஒஸ்ட் சினாரியோவில் தான் இருக்குது. நிஃப்டி ஐடி கொஞ்சம் இங்கேருந்து மறுபடியும் கீழே விழுந்தால் there is a huge கொஞ்சம் ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற மாதிரி தான் வந்து நிஃப்டி ஐடி பொறுத்தளவு இருக்குது. ஸோ நிஃப்டி ஐடிக்கு ஒரு சின்ன பேஸ் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் வீக் வந்த 33,430 பிரேக் ஆகாத பட்சத்தில் there is a probability for a consolidation mode. அதுக்கப்புறம் வந்து கன்ஃபர்ம்டு சிக்னல் கிடைக்குமான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் 33,430க்கு கீழே மறுபடியும் போச்சுன்னா There is a huge probability to sell off அப்படின்ற மாதிரி தான். க்ளோஸ் ஆகிருக்கிறது 33,949.75ல க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ 33,400 நம்ம வந்து பேஸ் பாயிண்ட்டாக வச்சுட்டு அந்த 33,400 கீழே போகாமல் மார்க்கெட் மேலே ஏற ஆரம்பிச்சதுன்னா அண்டு அந்த chart as well as datas எல்லாமே வந்து நமக்கு சிக்னல் வந்து கரெக்டாக இண்டிகேட் பண்ணதுன்னா நமக்கு வந்து ஐடியை வந்து நம்ம வந்து ரிவர்சல் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். அது வரைக்கும் IT is in neutral zone அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். தென் நம்ம அடுத்து பார்க்க போகிறது எஃப்ஐஐ டிஐஐ டேட்டா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஸோ லாஸ்ட் வீக் கொஞ்சம் தெரியாதனமாக ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். Because -30,000 crore அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் வந்து 1,30,000 க்ரோர்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. பட் டெஃபினட்டாக அது நான் பண்ணது தப்பு தான். ஸோ இங்கே வந்து நான் அதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். டெஃபினட்டாக சம்டைம்ஸ் அது நியூமரிக் நம்பர் பார்த்து கூட ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லிட்டேன். ஸோ இப்போ பொறுத்த அளவுக்கு டில் இந்த 3 நாளில் 1 and 3 2 நாள் கவர்மெண்ட் ஹாலிடே செகண்ட்ன்றதால 1 and 3ல் எஃப்ஐ சோல் பொசிஷன் வந்து -3,188.57 crore. DII bought பார்த்தீங்கன்னா +3,405.90 crore. So FI selling 2 நாளில் என்ன இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாகவே அண்ட் கொஞ்சம் மேலே டிஐஐ பையிங் இருக்குது. எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். பட் எனிவே நம்ம இண்டைசஸை வந்து புல்லிஸ் அப்படின்ற மாதிரி இண்டிகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எஃப்ஐஐ டீட்டெயிலை வந்து நம்ம ஒரு ரொம்ப இதாக எடுத்துக்க வேண்டாம், கேஷுவலாக பார்ப்போம். அண்ட் இப்போ எந்த செக்டர் வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டாருக்கு வந்து கொஞ்சம் நல்ல சான்சஸ் இருக்குது. Because அது ஆர்டர் வேல்யூ வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ எந்த கம்பெனிக்கு ஆர்டர் வேல்யூ ஜாஸ்தி இருக்குது அப்படின்னும் போது லார்சன் அண்ட் டூப்ரோவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். லார்சன் அண்ட் டூப்ரோவில் வந்து நிறைய ஆர்டர் புக் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணும்போது சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அட் the same time இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் இருக்காங்க, இபிசிலையும் இருக்காங்க. அதனால லார்சன் அண்ட் டூப்ரோ வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். அண்ட் கெப்பாசிட்டி இன்ஃப்ரான்றதும் ஒரு கம்பெனி. கெப்பாசிட்டி இன்ஃப்ராவையும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டரில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய stock. And next metal sector. Metal செக்டரும் வந்து கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. மெட்டல் செக்டரில் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது ஹிண்டல்கோ கன்சிடர் பண்ணலாம், ஹிந்த் காப்பர் கன்சிடர் பண்ணலாம், ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் அதையும் வந்து கன்சிடர் பண்ணலாம். These are all not a recommendation. I am not a SEBI registered analyst. So இதெல்லாம் வந்து உங்களோட சார்ட் ரீடிங் பர்பஸுக்கு தான். நீங்கள் போய் பார்க்கும்போது நான் எதுக்கு சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு புரியும்.
அண்ட் மொமெண்டம் ஸ்டாக்ஸ் ஒன்று வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா, மொமெண்டம் ஸ்டாக்ஸ் வந்து ஆப்ஷன் டேட்டாவை பேஸ் பண்ணி தான் வந்து அனலைஸே பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒரு 2 to 3 டேஸுக்கு வந்து இந்த ஸ்டாக் நல்லா இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஆப்ஷன் டேட்டாவை வச்சு நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி டிசைட் பண்ணதில் இங்கே இன்ஃபார்ம் பண்ணுறது UPL, United phosphates limited. இது வந்து ஒரு good reversal in charts as well as option datas are very clear to move in a bullish direction அப்படின்ற மாதிரி இருக்குது. So expected a decent rally in short term அப்படின்னும் போது ஒரு 3 to 5% அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி வரதுக்கு யூபிஎல் வந்து ஒரு குட் ஸ்டாக் அப்படின்ற மாதிரி மொமெண்டம் ஸ்டாக்கில் இண்டிகேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.